பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு நபரை, ஐஎஸ்ஐ உளவாளியா சொல்லக்கூடிய ஒரு நபரை நம்மளோட பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் நேத்து பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் பார்டரை ஒட்டி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா இப்போ ஒரு செய்தியானது வெளியில வந்திருக்கு. இது கூடவே சேர்த்து ஒரு நாலு கோடி மதிப்பிலான போதைப் பொருளை பங்களாதேஷ்ல இருந்து இந்திய மாநிலங்களுக்கு கடத்த முயற்சி பண்ணதா ஒரு பத்து நபர்களை, பங்களாதேஷியர்களை இதே பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்றவங்க கிழக்கு எல்லையில கைது பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜம்மு காஷ்மீர்ல நேத்து நைட்டு நடந்த ஒரு சர்ச் ஆபரேஷன்ல இருபத்தி ஒரு பயங்கரவாதிகள் தங்கியிருந்த ஒரு முகாம்ன்றது அழிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் ஒரு நைட்ல மட்டும் ஏகப்பட்ட சம்பவங்கள் இந்த இந்தியா பாகிஸ்தான் எல்லையில நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். அடிஷ்னலா நிறைய செய்திகளும் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham D B Trendings. Punjab மாநிலத்தில் இருக்கக்கூடிய குர்தாஸ்பூர், இது இந்தியா பாகிஸ்தான் பார்டரை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். இந்த எல்லைகள் எல்லாமே தீவிர கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்க டைம்ல இந்த எல்லை பகுதியில நேற்று ரெண்டு மணி அளவுல உள்ள ஒரு இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம் ஆனது நடந்திருக்கு. இந்த எல்லையை ஒட்டிய பகுதிகளுக்கு பாகிஸ்தான் சைட்ல இருந்து ரெண்டு வெஹிக்கிள்ஸ் வர்றதை நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கவனிக்கிறாங்க. இந்த இடத்தை நோக்கி நம்ம உடனடியாக நம்மளோட வீரர்கள் விரையத்துக்குள்ள அந்த வாகனங்கள் அங்கிருந்து தப்பிச்சு போகுது. அந்த வாகனங்கள்ல இருந்து இந்த எல்லையை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ண ஒரு நபரை இந்த இடத்துல கைது பண்ணியிருக்காங்க. இவரோட ஐடென்டிட்டின்றது இப்போ வெளியில அதிகமா தெரியும். ஆன்லைன் முழுக்க சில இமேஜஸ் ஆனது வெளியே சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. இவர் தானா அதுன்றதை கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஆனா ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஐஎஸ்ஐயோட உளவாளியா இருக்கலாம். ஏன்னா இவரோட நேஷனாலிட்டின்றது பாகிஸ்தானை சேர்ந்தவரா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு திரும்பவும் பாகிஸ்தான்ல இருந்து உள்ள வர முயற்சி பண்ணப்பதான் இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உளவாளிகளா இருக்கிறதுக்கான அந்த சான்சஸ்ன்றது ரொம்ப அதிகம். நேற்று தான் இதே பஞ்சாப் மாகாணத்துல இன்னும் ரெண்டு பேர் நம்மளோட முக்கியமான ஆர்மி பேசஸையும் முக்கியமான மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸையும் போட்டோவா எடுத்து அதை ஐஎஸ்ஐக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்கன்னு ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்றது டைட் பண்ண டைட் பண்ண இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நமக்கு இந்த இடத்துல மாட்டிட்டு இருக்கு. இது வெஸ்டர்ன் சைடில் நடக்கக்கூடிய பிரச்சனை. இன்னொரு பக்கம் பங்களாதேஷுக்கு இதில் என்னதான் தகராறு இல்லை என்னதான் அவங்க இந்தியா சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பண்ணலான்னு காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. இப்போ ஒரு போரானது நடக்குதுன்னா டேரக்டா இந்த மாதிரி பேட்டில் கன்ஸை வச்சு மட்டுமே நடக்காது, துப்பாக்கிகளை மட்டுமே வச்சு நடக்காது. இந்த இடத்துல இன்டைரக்டா வாருன்றதை நம்மளோட இளைஞர்கள் மேல தொடுப்பாங்க. இப்படி ஒரு நாலு கோடி மதிப்பிலான போதைப் பொருளை உள்ள அனுப்பி நம்மளோட கிழக்கு மாநிலங்களுக்கு அதை சப்ளை பண்றதுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட பத்து பேரை பங்களாதேஷியர்களை நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட அந்த போதைப் பொருளோட மதிப்பு மட்டுமே நாலு கோடிக்கும் அதிகம். ஆக்சுவலாக இது டெய்லி மாதிரி இந்த இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா நம்மளோட செக்யூரிட்டி இப்போ டைட் பண்ணப்பட்டிருக்கிறதுனால இது எல்லாமே இப்போ ஒன்று ஒன்றா வெளியில வந்துட்டு இருக்கு. நம்ம மட்டும் அந்த இடத்துல செக்யூரிட்டியில் கொஞ்சம் லேப்ஸ் விட்டோம்னா இவங்க நம்மளை வந்து போர் நடத்தி அழிக்கணுன்ற ஒரு அவசியமே இல்லை.
நம்மளோட இளைஞர்களை இந்த இடத்துல போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி ஒட்டுமொத்தமாக நம்மளோட சமூகத்தையே அழிக்கிற அளவுக்கு சம்பவம் இந்த ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல நடந்துட்டு இருக்கு. பங்களாதேஷ்ன்றது ஏற்கனவே படுத்து கிடக்கிற நாடு தான். அவங்க வந்து எழுந்திருச்சு நிற்கிறதுக்கோ இல்லை சுத்தமாக அவங்க கிட்ட தெம்பு கிடையாது, அவங்க கிட்ட அதுக்கான எக்கானமியும் இருக்காது. ஆனால் இந்தியாவோட அமைதியை கெடுக்கணும், இல்லை இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்களை மூளைச்சலவை பண்ணணுன்றதுக்காகவே இந்த ஒரு ட்ரக்ஸோட ஹப்பா இந்த பங்களாதேஷ் இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. இவங்க அந்த நாட்டில் அவங்க தயார் பண்றதோ இல்லை அவங்களோட நாடுகளுக்கு இது நேரடியாக வரதுன்றதோ அந்த இடத்துல கிடையாது. இவங்களை ஒரு ஹப்பா மாற்றி இன்டெரக்டா இந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய நாடு இவங்களை சோர்ஸ் பண்ண வச்சு அவங்க மூலியமா இந்தியாக்குள்ள புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, நேற்று ஜம்மு காஷ்மீர்ல நேற்று நைட்டில் பூஞ்ச் செக்டார்ல நடந்த ஒரு என்கவுண்டர்ல அடர்ந்த காட்டு பகுதிகளுக்கு மத்தியில பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிறதா ஒரு தகவலை ஒட்டி ஸ்பெஷல் இந்த ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களும் நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸும் அங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய ரேஞ்சர் ஃபோர்ஸஸும் எல்லாம் சேர்ந்து ஒன்றா போனப்போ அந்த இடத்த சுற்றி வளைச்சிருக்காங்க. ஆனால் இவங்க வரக்கூடிய தகவல் முன்கூட்டியே அவங்களுக்கு கிடைச்சதுனால கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல இருந்து அவங்க எஸ்கேப் ஆகி போயிருக்காங்க. இப்படி அவங்க போனதுக்கு அப்புறமா அஞ்சு ஐஇடி கண்டெய்னர்ஸ்ன்றது அந்த இடத்துல கைப்பற்றப்பட்டிருக்கு. கண்டெய்னர்னா பெரிய கண்டெய்னர் கிடையாது, இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன கேரியபிள் கண்டெய்னர்ஸ்னு சொல்லலாம். இன்கேஸ் இதை இவங்க ஏதாச்சும் ஒரு அட்டாக்ல பயன்படுத்தியிருந்தாங்க, இல்ல இதோட எக்ஸ்ப்ளோஷன்றது எந்த அளவுக்கு இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இன்கேஸ் அவங்க ஏதாச்சும் ஒரு சமூக விரோத செயலில் இதை ஈடுபடுத்தியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய கேதரிங்கை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு ஐஇடி எக்ஸ்ப்ளோசிவ்ன்றது நேற்று ஓவர் நைட்ல கிடைச்சிருக்கு. ஸோ காஷ்மீர்ன்றதை பொறுத்த வரைக்கும் இந்த பகல்காம் அட்டாக்கோட இது முடிய போறது கிடையாது. இன்னும் நிறைய அட்டாக்ஸை பிளான் பண்றதுக்கும் உள்ள வந்து நிறைய இடங்களை அடிக்கிறதுக்கும் இவங்களுக்கான அந்த ப்ளூ பிரிண்ட்ன்றது ஆல்ரெடி தயாராகி இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலனா காஷ்மீரை அடுத்து கொஞ்சம் சில நாட்களுக்கு இவங்க நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மத்தியில இன்னமும் இன்னொரு சம்பவம் இதே ஒரு காஷ்மீர் பகுதியில் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு நான்கு நபர்களை சுத்தி வளைச்சு இந்த ஓஜிடபிள்யூன்னு சொல்லுவாங்கல்ல, ஆன் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ், இந்த பயங்கரவாதிகளுக்கு உதவி பண்றவங்க, அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு போயிட்டு இல்லை அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறவங்க, அவங்க ஒரு நாலு பேர் அரெஸ்ட் பண்றதுக்காக நம்மளோட படைகள் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அதுல இருந்து தப்பிச்சு போன சிலர் ஒரு ஆத்தை கடக்க முயற்சி பண்ணப்போ அந்த ஆத்தோட சேர்ந்து அடிச்சுட்டு போற சில வீடியோஸ் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே மோசமா இல்லை இந்தியாவுக்கு எதிராக பேசுறவங்களை கூட விட்டுறலாம். இந்த மாதிரி இந்த ஓஜிடபிள்யூஸை நம்ம வந்து காஷ்மீர்ல விடவே கூடாது. காஷ்மீர்னு மட்டும் கிடையாது, வெளியில இருந்து வரவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறது மட்டும் இல்லாம இங்க இருந்துகிட்டே இங்க இவ்வளோ பெரிய குழியை பறிக்கிறவங்கள நம்ம இந்த இடத்துல சும்மா விடக்கூடாது. காஷ்மீர்ல பயங்கரவாதம் பண்றவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனையானது கொடுக்கப்படுதோ, எல்லை தாண்டி வந்து பயங்கரவாதத்தை இந்த இடத்துல வளர்த்து விடுறவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனையானது கொடுக்கப்படுதோ, அதை விட அதிகப்படியான தண்டனை இங்க இருக்கக்கூடிய துரோகிகளுக்கு கொடுக்கப்படணும். வெளியில இருந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு நமக்கு எதிராக ஒரு செயலை செய்யறதுக்கு இவ்வளோ பெரிய உதவியை பண்றாங்கன்னா அவங்கள இந்த அளவுக்கு தண்டனைக்கு உட்படுத்துறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காஷ்மீரை இன்னும் அவங்க சுத்தப்படுத்த வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிரான ஆன்டி இந்தியன் எலமெண்ட்ஸ் எல்லாம் எந்த இடத்துல அதிகமாக இருக்காங்களோ அதை க்ளீன் பண்ண வேண்டிய கடமை இந்தியாவோட ராணுவத்திற்கு. கூடிய சீக்கிரத்தில் அது எல்லாத்தையுமே இந்தியா பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில நம்ம இருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த பகல்காம் அட்டாக் நடந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் முன்னூத்தி பதினஞ்சு நபர்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷனுக்காக அவங்கள தனியாக ஒரு இடத்துல கூட்டு போய் வச்சிருக்காங்க. இந்த முன்னூறுக்கும் அதிகமான நபர்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ட்ரீட்மெண்ட் ஆனது கொடுக்கப்படும். இதை பண்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. இதுக்கும் யாருன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். அந்த மாதிரி யாரும் பண்ணிட்டு இருக்காதீங்க. மத்திய பிரதேஷோட ஜபால்பூர்ல இருக்கக்கூடிய ஓஎஃப்கே ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி கமாரியா, இது இந்தியாவுக்கான அந்த ஆர்ட்லரி ஷெல்ஸையும் முக்கியமான வெடிபொருட்களையும் தயாரிக்கக்கூடிய இந்த தௌசண்ட் பவுண்ட் பாம்லாம் சொல்லுவோம்ல, அதை தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரி. இந்த ஃபேக்டரி இந்தியாவோட டிஃபென்ஸ் செக்டாருக்கு ரொம்பவும் முக்கியமானது. இப்போ இந்த இடத்துல என்ன ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, யார் யாரெல்லாம் உடனடியாக விடுமுறையில் போனீங்களோ இல்லை யார் யாரெல்லாம் உங்களோட லீவ்ல இருக்கீங்களோ எல்லாரும் நீங்கள் பணிக்கு உடனடியாக திரும்பணும். எமர்ஜென்சி லீவுன்றது இந்த இடத்துல யார் எடுத்திருந்தாலும் உடனடியாக நீங்கள் பணிக்கு திரும்பணுன்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கப்பில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதை நான் பேக்கப்பில் நடந்துட்டு இருந்தது முக்கியமான காரணம் இந்த ஒரு சம்பவம் மட்டும் கிடையாது. நம்மளோட உள்துறை அமைச்சகம் எம்ஹெச்ஏ பார்டர்ல இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டேட்ஸுக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மாநிலங்களுக்கு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது நேற்று நைட் இந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வந்தது. போர்க்கால சூழல்ல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் ஏற்படுமோ அதெல்லாம் ஒரு ட்ரில் மாதிரி கண்டக்ட் பண்ணுங்க, பொதுமக்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வை கொடுங்கன்னுட்டு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுவும் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளையும் இதை கட்டாயம் பண்ணணுன்ற ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் நம்மளோட முக்கியமான அம்யூனிஷன் ஃபேக்டரி யாரெல்லாம் லீவ்ல போனாங்களோ அவங்களெல்லாம் உடனடியாக பணிக்கு திரும்ப சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட உள்துறை அமைச்சகம் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாம் சேர்ந்து எந்த ஒரு பாயிண்ட்ல வந்து நிற்கும்னா, எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கணும். இன்கேஸ் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, திடீர்னு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மொத்தமாக பிடிக்க போறோம்னு ஒரு பிரச்சனை வந்தாலும் நமக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் இந்த இடத்துல வரும். இது நியூக்ளியர் வாரா மாறாமல் இருக்க வரைக்கும் நல்லது. மோஸ்ட் ஆஃப் the time இது நியூக்ளியர் வாரா மாறாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ரெஷருக்கு இந்த ரெண்டு தரப்பு உள்ளாகிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. இன்கேஸ் நான் நியூக்ளியர் வார் வந்தாலும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஏதாச்சும் ஒரு சில பகுதியை பிடிக்கணும்னு இந்தியா முயற்சி பண்ணாலும் இந்த இடத்துல எல்லையை ஒட்டிய பகுதிகளில் பாகிஸ்தான் ஏகப்பட்ட வேலைகளை செய்வாங்க. அப்படிப்பட்ட டைம்ல பொதுமக்களோட சேஃப்டிக்காக என்னெல்லாம் பண்ணலாம், இந்த இடத்துல உள்ள இருந்து அந்த பகுதியிலிருந்து நம்ம எப்படி வெளியில வரலான்றத கம்ப்ளீட்டா இப்ப எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லைகளில் பிரச்சனைகள் இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோன்னா உளவாளின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கைது பண்ணப்பட்டதா ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் ஒரு இருபதுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் தங்கியிருந்த இடத்த இந்திய ராணுவம் சுத்தி வளைக்கக்கூடிய நேரத்தில் கடைசி நேரத்தில் அவங்க தப்பிச்சிருக்கிறதுன்னு டென்ஷன்ஸ் எல்லாமே அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தான் விசஸ் இந்தியா இந்த பிரச்சனை ரொம்ப தூரத்தில் இல்லை, கூடிய சீக்கிரத்தில் வரும். அந்த ரெஸ்பான்ஸ்ன்றது என்னன்றது மட்டும் தான் இன்னும் தெரியாத ஒரு புதிராக இருக்கு. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த பாகிஸ்தான் மிசைல் வீடியோ எப்போ எப்போ நேற்று நேற்று நைட்டு போட்ட வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோ அதுதான், பாகிஸ்தானோட டாப் ஃபைவ் மிசைல்ஸை பற்றி அதில் பார்க்க போகிறோம். நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, பாகிஸ்தான் கிட்ட நம்மளை கவுண்டர் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் இந்த அஞ்சு மிசைல்ஸ் தான் டாப் ஆஃப் the லிஸ்ட்டில் வந்து நிற்கும். அது என்னன்ற பதிவு நம்ம அடுத்ததில் பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.